பெண்ணுரிமையை பற்றி பேசி நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்துட்டோம். அதாவது பெண்ணுரிமை ஏன் 2025லையும் இன்னும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம ஒரு ஷோவை எடுத்து இன்னைக்கு இது மாதிரி ஒரு ஷோ பண்ண வேண்டிய கட்டாயம் தேவையும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்குது. ஏன்னா பெண்ணுரிமை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், சமமாயிடுச்சுன்னு நினச்சிட்டே இருக்கோம். இல்லை, ஒரு பக்கம் மேடாக இருக்குது, மேடாக இல்லை அது மலையாக இருக்குது, மலையாக இல்லை இமாலய அளவுக்கு உயரத்தில் இருக்குது. அப்போது மடுவிலிருந்து ஒரு உயரத்துக்கு ஏறி ஒரு பெண்கள் வரணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பெண்ணுரிமை கிடைச்சிருச்சுன்னு சொன்னாலும் ஒரு இடத்துல ஏன் நம்ம பெண்ணுரிமையை பேசணும் அப்படின்னா, இன்றைக்கி குடும்பங்களுக்குள்ள இந்த பெண்ணுரிமை மாட்டிக்கிட்டு சின்னாபின்னப்பட்டு கிடக்கு. கொஞ்சம் லேட்டாக குழந்தை பெற்றுக்கங்கன்னு பசங்க கிட்ட நம்ம சொல்லுவோம், சம்பாரிச்சிட்டு குழந்தை பெற்றுக்கங்கடா. ஆனால் அதையே ஒரு பெண் மருமகளாக வீட்டுக்கு வந்துட்டா அந்த ஆசாபாசங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. உடனே பெற்றுக்குப்பா, அதெல்லாம் காலகாலத்தை நடந்துடணும் அப்படின்னு ஒரே இடத்துல இந்த குடும்பம் தான் நிர்பந்திக்குது. சமூகம் மறுபடியும் கேள்வியாக கேட்டு அந்த பொண்ணை ஒரே இடத்துல கார்னர் பண்ணுது. சொந்த கிராமத்தை விட்டு நகரத்துக்கு வரக்கூடிய பெண்கள் எல்லாம் வர்றவங்க.